மீனராசி நேயர்களே, பிரம்மன் எழுதிய விதி, the most powerful version. உண்மையை சொல்கிறேன், பிரம்மன் எழுதும்போது உங்களுடைய இதயம் வந்து கடல் மாதிரி, உன்னுடைய விதி வந்து அலை மாதிரி. நல்லா புரிஞ்சுக்கோங்க, எவ்வளவு துல்லியமாக உங்களுடைய விதி எழுதியிருக்கார் அப்படிங்கிறது. கர்மா கடந்த பிறவில் வரும் 3 கர்ம அடையாளங்கள். பிறரை காப்பாற்றிய புண்ணிய கர்மம் உன்னை வந்து சேருகிறது. நீ பிறரை காப்பாற்றியிருக்க. கடந்த பிறவில் நீங்கள் விலங்குகள், ஏழைகள், நோயாளிகள் என்ன எல்லாருக்குமே உதவி செய்ததுனால தான் இந்த டயத்தில் கூட, இந்த ஜென்மத்தில் கூட பிரம்மன் எழுதியது ஆபத்தில் திடீர் உதவி, the divine rescue. திடீர்னு போய் ஒருத்தருக்கு போய் உதவி செய்யறது, நேரங்காலம் பார்க்காம திடீர் திடீர்னு போய் நீ உதவி செய்கிறியா இல்லையா, சொல் பேச்சு கேளாமை, இது எல்லாமே உங்களுக்கு இருந்தது. ஆனால் நான் ஒரே ஒரு விஷயம் சொல்லேன், அலை போல அசைந்தாலும் கடல் போல அமைதியில் முடியும். அலை போல அசைந்தாலும் கடல் போல அமைதியாக சில விஷயங்கள் இருக்கும். உங்கள் மனம் மெலிதானது, ஆனால் உங்கள் விதி வலிமையானது. பிரம்மன் உன்னை சோதித்தது உன்னை உயர்த்தத்தான். அதனால நீ உன்னுடைய சோதனைகளை கண்டு நீ கொஞ்சம் கூட பயப்படாத. இந்த ஆலயத்துக்கு போயிட்டு வாங்க, நிறைய நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள் வாழ்க்கையில வரும். ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்திரிகா. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியச்ச ராகவே கேதவே நமஹ. ஓம் வேதாத்மனாய வித்மஹே ஹிரண்ய கர்ப்பாய திமஹே தன்னோ பிரம்ம பிரஜோதயாத். உலகெங்கும் வாழக்கூடிய Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். இன்றைய பதிவில் நாம் பார்க்கக்கூடியது 12 ராசிகளுக்கான பிரம்மன் எழுதிய விதி. உங்களுக்கு இதுதாங்க, இதுல மாற்று கருத்தே கிடையாது. இதுல மாற்று கருத்தே கிடையாது. இதுல நான் சொல்லியிருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆலயமும், இதுல நான் சொல்லியிருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் மிகவும் பலம் வாய்ந்த, சக்தி வாய்ந்த ஒன்று. வயது வாரியாக பலன்களை சொல்லியிருக்கேன். இந்த வயசுலேருந்து இந்த வயசு இது நடக்கும், இந்த வயசுலேருந்து இந்த வயசு இது நடக்கும், இந்த வயசுக்கு மேலே தான் முன்னேற்றம் அப்படிங்கிறத நான் விலாவரியாக சொல்லியிருப்பேன். உங்களுக்கு என்ன ஏது எல்லாத்தையுமே உங்களுக்கு விலாவரியாக முழுமையாக 12 ராசிகளுக்கு மேஷத்திலிருந்து மீனராசி பரியந்தம் முழுமையாக சொல்லியிருக்கேன். எந்த இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. அப்பதான் உங்களுக்கு புரியும் குருக்கள் என்ன சொல்லியிருக்கார், சுவாமிஜி என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. பிரம்மன் எழுதிய விதி, வாங்க போகலாம். மீனராசி நேயர்களே, பிரம்மன் எழுதிய விதி, the most powerful version.
உண்மையை சொல்கிறேன், பிரம்மன் எழுதும்போது உங்களுடைய இதயம் வந்து கடல் மாதிரி, உன்னுடைய விதி வந்து அலை மாதிரி. நல்லா புரிஞ்சுக்கோங்க, எவ்வளவு துல்லியமாக உங்களுடைய விதி எழுதியிருக்கார் அப்படிங்கிறது. உங்களுடைய இதயம் கடல் மாதிரி, உன்னுடைய விதி அலை மாதிரி. பிரம்மன் உங்கள் தலையெழுத்தை எழுதும்போது ஒரே ஒரு வரி மட்டும்தான் சொன்னார். உன் ஆன்மா சாஃப்ட்னஸாக இருக்கட்டும், ஆனால் உன்னுடைய முடிவு டிவினிட்டியை சேர்த்துக்கோ. என்னது? டிவினிட்டியை சேர்த்துக்கோ. அதனால்தான் மனசு உனக்கு ஆழம், உணர்ச்சி அதிகம், பிறருக்கு உதவி, தெய்வத்துக்கு அருகாமை, இவை எல்லாம் உங்க விதி. புரட்டாதி நட்சத்திரம் மீனராசி, உத்திரட்டாதி நட்சத்திரம் மீனராசி, ரேவதி நட்சத்திரம் மீனராசி. கர்மா கடந்த பிறவில் வரும் 3 கர்ம அடையாளங்கள். பிறரை காப்பாற்றிய புண்ணிய கர்மம் உன்னை வந்து சேருகிறது. நீ பிறரை காப்பாற்றிருக்க. கடந்த பிறவில் நீங்கள் விலங்குகள், ஏழைகள், நோயாளிகள் என்ன எல்லாருக்குமே உதவி செய்ததுனால தான் இந்த டயத்தில் கூட, இந்த ஜென்மத்தில் கூட பிரம்மன் எழுதியது ஆபத்தில் திடீர் உதவி, இந்த டிவைன் ரெஸ்கியூ. திடீர்னு போய் ஒருத்தருக்கு போய் உதவி செய்யறது, நேரங்காலம் பார்க்காம திடீர் திடீர்னு போய் நீ உதவி செய்யறியா இல்லையா? ஓ மனசாட்சி. நான் இன்னைக்கு ஒருத்தரை உத்திரட்டாதி நட்சத்திரம் ஒருத்தரை நான் கண் கூட நான் ஒருத்தரை பார்த்துட்டு வரேன் 27 28 வயசு வரைக்கும். திடீர்னு போவான், திடீர்னு போய் அவங்களுக்கு உதவி செய்வான், அவங்க அப்பா இதாகிட்டான்னு திடீர்னு அவங்களுக்கு போய் உதவி, யாருக்காவது திடீர் திடீர்னு போய் யாருக்காவது ஒரு உதவி செய்யாமல் இருக்கவே மாட்டான். நான் கண்ணால் பார்த்துருக்கேன். ஆபத்தில் சிக்கிய ஒருத்தருக்கு உதவி, லாஸ்ட் மினிட் லக், அது மாதிரிலாம் இருக்குது. எதிரி எதையும் செய்ய முடியாத ப்ரொடெக்ஷன், உறவு காயம் செய்வித்த கர்மம். சில நேரத்தில் பாஸ்ட் பர்த் வந்து சிலர் மனதை, சில பாஸ்ட் பர்த் வந்து பார்த்தீங்கன்னா சிலர் மனதை உடைத்தீர்கள், உணர்ச்சிகளை உடைத்தீர்கள். ஆனால் இப்பொழுது நீங்கள் easy hurt, love failures early, சில நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எமோஷனல் ஸ்கேர்ஸ், இது எல்லாமே இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. சில நேரத்தில் நல்லதும் இருக்கும் கெட்டதும் இருக்கும்னு சொல்கிறாங்க இல்லையா? ஆன்மீக பாதையை தொடர வேண்டிய கர்மம், ட்ரீம் வித் காட்ஸ், ஸ்பிரிச்சுவலாக நீங்கள் போகிறதுக்கு உண்டான விஷயம், மந்த்ரா பவர், இவை எல்லாம் உங்களுடைய கர்மாவுடைய கண்டினியூஷன்ஸ். சில விஷயங்கள் எல்லாமே பிரம்மன் எழுதிய சில விஷயங்களை நான் சொல்கிறேன். 24 வயசு வரைக்கும் நீங்கள் எப்படி இருந்தீங்க தெரியுமா? அன்ஸ்டேபிள் எனர்ஜி, மன அழுத்தம், கன்ஃபியூஷன் இன் கோல்ஸ், நம்ம என்ன படிக்கணும், என்ன செய்யணும், என்ன பண்ணுறது, 24 வயசு வரைக்கும் அந்த ப்ராப்ளம் நிறைய இருந்தது. ராங் ஃப்ரெண்ட்ஷிப் இருந்தது, சடன் சேட்னஸ், இது சோல் டெஸ்டிங் பீரியட் எல்லாமே இருந்தது. உண்டா இல்லையா அப்படிங்கிறது உங்கள் மனசாட்சிக்கு தெரியும். நடுவயது வரும்போது 25லேருந்து 40 வயசுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கெரியர் ரைஸ் ஆகுது, ஜாப் ஸ்டெபிலிட்டி, மேரேஜ் பேலன்சிங் ஆனது, கல்யாணம் நடந்தது, ஃபாரின் லக்கு வந்தது, பிஸ்னஸ் ஐடியாஸ் ஒர்க்கு, அதே போல் மணி இம்ப்ரூவ்மெண்ட், இதெல்லாம் வந்து 25 வயசுக்கு மேலே உனக்கு வந்தது. சில விஷயங்கள் சில பேர் அதை பயன்படுத்திட்டாங்க, சில பேர் அதை பயன்படுத்திக்காமல் அப்படியே விட்டுருப்பாங்க. உங்கள் வாழ்க்கையின் ஃபவுண்டேஷன் இது எல்லாமே. சரி, 40 வயசுலேருந்து 60 வயசு வரைக்கும் பிரம்மன் இங்கே பிக்கஸ்ட் கிஃப்ட் கொடுத்துருக்கிறார், ஹியூஜ் சக்சஸ் 40 வயசுக்கு மேலே.
அதே போல் wealth growth, house, land, respect in society, spiritual power, அதே போல் பீஸ் ப்ளஸ் ரெகக்னேஷன். இது கோல்டன் ஏஜாக உங்களுக்கு இருக்கும் 40 வயசுலேருந்து 60 வயசு வரைக்கும். அதே போல் முதிய பருவம் என்று சொல்லும்போது 60+ அப்படின்னு வரும்போது calm mind, children success, spiritual life, health stable, divine dreams, இது எல்லாமே இருந்தது. உங்களுடைய பாசிட்டிவான சில விஷயங்கள் அப்படின்னு இருக்குது. ஸ்ட்ரென்த்தான விஷயம், சாஃப்ட் ஹார்ட் நீங்கள், அதே போல் கிரியேட்டிவிட்டி மைண்டு உள்ளவங்க நீங்கள், ஆர்டிஸ்ட் மைண்டு உள்ளவங்க நீங்கள், டிவைன் ப்ரொடெக்ஷன் உள்ளவங்க நீங்கள், பவர்ஃபுல் இமேஜினேஷன் உள்ளவங்க நீங்கள், ஹீலிங் நேச்சர் உள்ளவங்க நீங்கள். நெகட்டிவ் என்ன தெரியுமா? Emotional pain, trusting wrong people, அதே போல் ஃபினான்ஷியல் அப் டவுன், அதே போல் over sleeping, laziness faces, fear, anxiety, இது எல்லாமே உங்களுக்கு இருக்குது. Healing, medicine, teaching, music, film, art, water sector, spiritual work, psychology, IT, இதெல்லாம் வேலை பார்ப்பாங்க. இந்த மாதிரி துறையிலெல்லாம் கண்டிப்பாக இவர்கள் ஏதாவது ஒரு துறையில் வேலை பார்க்குவாங்க. Rise is slow but permanently success பண்ணுவீங்க. பிஸ்னஸில் எடுத்துட்டீங்கன்னா food, hotel, online business, beauty, Ayurveda, creative stores, export, import, இதிலெல்லாம் பெரிய ஆளாக இருப்பாங்க. உங்களுடைய பிரம்மன் எழுதிய விதியை நான் ஒன்று ஒன்றா படிச்சுட்டு இருக்கேன். இன்னும் இதை பற்றின நீங்கள் தெரியணும்னு நிறையா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். குரு வழிபாடு நிறையா பண்ணுங்க, நெய் தீபம் ஏற்றுங்க, நிறைய நல்ல விஷயங்கள்லாம் பண்ணுங்க. உங்களுக்கு முக்கியமான ப்ராப்ளம்லாம் என்னென்ன தெரியுமா? உங்களுக்கு முக்கியமான புரட்டாதி நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், அதே போல் ரேவதி நட்சத்திரம், மீனராசிக்கு ஓவர் திங்கிங், கோபம் வருது, ஹேர் ஃபால், அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சிறு வயதில் சொல் பேச்சு கேளாமை, இது எல்லாமே உங்களுக்கு இருந்தது. ஆனால் நான் ஒரே ஒரு விஷயம் சொல்லேன், அலை போல அசைந்தாலும் கடல் போல அமைதியில் முடியும். அலை போல அசைந்தாலும் கடல் போல அமைதியாக சில விஷயங்கள் இருக்கும். உங்கள் மனம் மெலிதானது, ஆனால் உங்கள் விதி வலிமையானது. பிரம்மன் உன்னை சோதித்தது உன்னை உயர்த்தத்தான். அதனால நீ உன்னுடைய சோதனைகளை கண்டு நீ கொஞ்சம் கூட பயப்படாத. அடுத்தடுத்து உனக்கு நிறைய நல்ல காரியங்கள், சுபகாரியங்கள், சுப விசேஷங்கள், நீ வாட்டுக்கும் அடுத்தடுத்து சக்ஸஸ் பண்ணிகிட்டே போவ. உன்னுடைய பாதையில நீ கரெக்டாக போகணும்னு பிரம்மன் எழுதிய விதியை, உன்னுடைய பிறந்த ஜாதகத்தை நீ ஒரு முறை முழுமையாக பார்த்துக்கோ, முழுமையாக பார்த்துக்கோ. உனக்காக நேரத்தை செலவு பண்ணி நீ பார்த்துக்கோ. அப்பதான் உன்னுடைய சூழ்நிலை, உன்னுடைய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறது தெரியும். லக்னமா, லக்னாதிபதியா, ராசியா, ராசியாதிபதியா, உன்னுடைய ஜாதகம் என்ன தசை நடக்குது, கிரகங்கள் எப்படி இருக்கு, பிரம்மன் உனக்கு அந்த நேரத்தில் நீ பிறந்திருக்கக்கூடிய டயத்துக்கும் இப்போ நான் சொல்லியிருக்கக்கூடிய பல ஒரு சில விஷயத்துக்கும் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா இது மேஷராசியிலேருந்து மீனராசி வரைக்கும் சொல்லியிருக்கக்கூடியது. உங்களுக்கு டைம் கிடைக்கும்பொழுது திருப்பரங்குன்றம் போயிட்டு வா. ரொம்ப விசேஷமான ஒரு கோவில் திருப்பரங்குன்றம்.
திருப்பரங்குன்றம் சொல்கிறதுக்கே பயமாக இருக்குது இப்போல்லாம், உண்மையை சொல்கிறேன். ஏன்னா இன்றைக்கி பிரச்சனை அந்த மாதிரி போய்கிட்டு இருக்கு. ஏன்னா இன்றைக்கி திருப்பரங்குன்றம் சொன்னாலே பிரச்சனை வருது. ஆனால் என்ன பண்ணுறது, உங்கள் ராசிக்கு உங்களுடைய பிரம்மன் எழுதிய விதியில் திருப்பரங்குன்றம் தான் வந்திருக்கு. அதனால் அந்த பேர் சொல்ல வேண்டியதாக இருக்குது. ஆனால் இன்றைக்கி அந்த பேரை சொன்னாலே பயமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. அதனால் தவறாக நினச்சிக்காதீங்க, அது ஒன்று. அதே போல் நீங்கள் போகக்கூடிய ஆலயம் அந்த திருப்பரங்குன்றம் அப்படிங்கிற அந்த ஒரு கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அது போல் வந்து பார்த்தீங்கன்னா திருவிதாங்கோடு அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்குது. திருவிதாங்கோடு, இந்த ஊர் பேர் நீங்கள் கேட்டிருக்கீங்களான்னு தெரியாது, ஆனால் நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும். திருவிதாங்கோடு பிரம்மன் எழுதிய விதி, இந்த ஆலயத்துக்கு போயிட்டு வாங்க. நிறைய நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள் வாழ்க்கையில் வரும். வாழ்க வளமுடன், வளர்க ஞானத்துடன். சுபம்.